சயனைடு மல்லிகா பக்கத்து அறையில் இருப்பதால் சிறையில் சசிகலாவுக்கு வேறு அறை ஒதுக்கப்பட்டது. பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறையில் சசிகலா இளவரசிக்கு முதலில் சிறையின் நுழைவாயில் அருகில் மகளிர் கைதிகள் அடைக்கப்படும் பகுதியில் ஒரு அறை ஒதுக்கப்பட்டது. அந்த அறைக்கு பக்கத்து அறையில் பதினெட்டு கொலை வழக்குகளில் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட பிரபல சயனைடு மல்லிகா அடைக்கப்பட்டிருக்கிறார். இது பற்றி விவரமறிந்த சசிகலா மற்றும் இளவரசி ஆகியோர் இதுகுறித்து சிறைத்துறை அதிகாரிகளிடம் முறையிட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து சசிகலா இளவரசிக்கு வேறு பாதுகாப்பான பகுதியில் ஒரு அறை ஒதுக்கப்பட்டது. சசிகலாவுக்கு மருந்து மாத்திரைகள் எடுத்துக் கொடுக்கவும் அவசர தேவைகளுக்கு உதவி செய்யவும் சிறை பெண் ஊழியர் ஒருவர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வருமான வரி ஆவணங்கள் ஒப்படைப்பு. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜெயலலிதா சிறையில் இருந்தபோது அவருக்கு ஒப்படைக்கப்பட்ட அறையை ஒதுக்குமாறு சசிகலா கேட்டதாகவும் அந்த கோரிக்கையை சிறைத்துறை அதிகாரிகள் ஏற்க மறுத்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. சசிகலாவுக்கு சிறையில் முதல் வகுப்பு அறை வழங்க கோரி அந்த வருமான வரி செலுத்திய ஆவணங்கள் சிறை அதிகாரிகளிடம் நேற்று வக்கீல்கள் ஒப்படைத்தனர். இந்த ஆவணங்கள் பரிசீலிக்கப்பட்டு விரைவில் சசிகலாவுக்கு முதல் வகுப்பு அறை வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து முக்கிய செய்திகள் அறிய சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். Always upload on One Minute Media Tamil.